தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. மேலுலகு சார்ந்த ஆசீர்வாதமான காரியங்களை எங்களுக்கு உணர்த்துகிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், ஆட்சிப்படுத்துகிறோம். எங்களை தேடி வந்தீரே, நன்றி அப்பா. திடப்படுத்தி ஆசீர்வதிக்கிறீரே, நன்றி. பாதுகாத்து பராமரிக்கிறீரே, நன்றி. கிருபையினால் அன்பினால் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் மூடி மறைத்துக் கொள்கிறீரே, நன்றி. வாழுகிற தெய்வம், வாழ்வின் நிறைவை காண செய்கிற தெய்வம், எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் குடும்பத்தையும் கட்டி எழுப்புகிறீரே, நன்றி அப்பா. புதிய நாளை பொறுப்பெடுப்பீராக. புதிய இரக்கமும் புதிய கிருபையும் எங்கள் வாழ்வில் தொடருவதாக. உம்முடைய அன்பு வார்த்தைகள் கூறுகிறது, இந்த உலகத்தில் உங்களுக்கு துன்பம் உண்டு, எனினும் துணிவோடு இருங்கள். மனம் தளர்ந்து போகிற வேளையிலே, மனம் குழம்பி போகிற வேளையிலே எங்கள் உள்ளத்தில் ஆறுதலாய் தேறுதலாய் தெய்வம் இருப்பீராக. நாங்கள் துணிவு மிக்கவர்களாய் மன உறுதி கொண்டவர்களாய் இருக்க எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் நீரே அரவணைப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. அன்பான பிரசன்னம் எங்கள் ஒவ்வொருவரையும் சூழ்ந்திருப்பதாக. நீர் வாழுகிறீர், வாழ்ந்து கொண்டிருக்கிறீர் என்பதை அறிக்கையிட எங்கள் ஒவ்வொருவரையும் பழக்குவீராக. புனிதர்கள் மறை சாட்சிகள் இந்த நாளுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.